தூவா மூலம் உடற்பிணியை போக்க வைக்கும் அதிசயம். 3 முறை தூவா பண்ணா எல்லா பிரச்சனைகளுக்கும் சுமூகமான தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க.
பையனுக்கு 2 நாள் உடம்பு சரியே இல்லை. திடீர் திடீர்னு நைட்டு எந்திரிக்கிறான். போய் குஜிலி பாப்பாட்ட காமிச்சு ஓதி ஓதி விட்டாதான் அவனுக்கு சரியாகும். பாப்பா, பிஜிலி பாப்பா, பிஜிலி பாப்பா இருக்கீங்களா?
சொல்லுங்க, என்னாச்சு உங்களுக்கு? பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் இந்த பிஜிலி பாபா நினச்சனா அண்டவே அண்டாது.
ஒன்றும் இல்லை பாப்பா, பையனுக்கு 2 நாளாக காய்ச்ச பாப்பா, அவங்கள்ட்ட ஓதி பார்க்க வந்தோம்.
இன்னைக்கு வருமானமே இல்லை. இவனை வச்சு தான் ஏதாவது நம்ம வருமானம் பார்க்கணும். வந்தவனே விட்டுறக்கூடாது. யாருக்கு? இந்த பையனுக்கு தானே? நீ முன்னாடி வா.
போ போ போ, பாபா கூப்பிட்றேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கே. பையனுக்கு காய்ச்சல் மட்டும் இல்லை, ஜின்னை பார்த்து பையன் அரண்டிருக்கான். அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணால் ஜின்னு இதுலேருந்து இவன் வெளியே வந்துடுவான்.
பாபா பாபா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல பாபா, பையனை காப்பாற்றுங்க பாப்பா.
ஆஹா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லங்கிறான். வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கணும், பால்காரன் வந்துடுவான், கரண்ட் பில்லு கட்டணும். இன்னைக்கு இவன் தான் நமக்கு. பாய், ஒரு 6000 ரூபாய் செலவாகும் பாய்.
பாப்பா 6000 ரூபாயா?
இது ஒன்றும் சாதாரண கயிறு இல்லை. இது பாபா பாதத்தில் வச்சு 30 நாள் யாகம் பண்ணி பவர்ஃபுல்லான கயிறு. இதுக்கு 6000 ரூபா செலவாகும்.
சரிங்க பாப்பா, செஞ்சிடலாம் பாப்பா. கடன் வாங்கியாச்சும் தான் செஞ்சிடலாம் பாப்பா.
1000 ரூபா பாபாவுக்கு 100 ரூபா. மறந்துடாமல் போ.
ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் 100 ரூபாயோட முடிஞ்சிருக்கும்.
எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கே. இந்த புகையை உங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? இந்த புகை வந்தாலே இந்த பையனை பிடிச்ச ஜின்னு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
பாபா, என்ன பான்ஸ் பவுடர் வாடை அடிக்குது.
இது மாந்திரிகம். இதையெல்லாம் நீங்கள் கிண்டல் செய்யவோ நக்கல் பண்ணவோ கூடாது.
சரி பாப்பா, வரேன் பாப்பா, வரேன் பாப்பா. Thank you.
பா, நம்பிட்டான். ஆனால் பான்ஸ் பவுடருங்கிறத எப்படி கண்டுபிடிச்சான்? அடுத்த வருஷம் பவுடர் கம்பெனி மாத்தான்.
ரஜாக் பாய், பையனுக்கு என்னாச்சு? பவுடர்லாம் பூசி கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்னது இது?
நீங்கள் வேறு பிஜிலி பாபான்னு எங்களை ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. எங்கள் மாமாட்ட படித்து படித்து சொன்னேன். போயிட்டு 6000 ரூபா செலவு பண்ணிட்டு வந்துட்டார். இதில் வேறு மூஞ்சில் பான்ஸ் பவுடரை தூவி விட்ருக்காருங்க.
ஃபுல்லா ரஜாக் பாய், ஏன் இந்த அறியாமையான காரியங்களை செஞ்சுட்டு இருக்கீங்க? 6000 ரூபா போய் செலவு பண்ணி வந்திருக்கீங்க. யாராவது இப்படி செய்வாங்களா பாய்?
6000 ரூபாய்க்கு ஒரு பான்ஸ் பவுடர் அடிச்சு விட்றாரு. கூகுளில் நானே 10 ரூபாய்க்கு வாங்கி தந்துடுவேங்க அவர்கிட்ட.
கயிறு வேற கையில கட்டிக்கிட்டு ஏன் பாய் நீங்க பிள்ளைங்கள்ட்ட போய்?
இதெல்லாம் அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது பாய். அல்லாஹ் தனது இறை வேதமான குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் எந்த பாவத்தை வேண்டுமானாலும் மன்னிப்பான், ஆனா இணை வைக்கிற பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேங்கிறான்.
பாய் ஓதி பார்க்க கூடாதுங்கிறீங்க, பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்குது, என்னதான் பாய் செய்யறது நீங்களே சொல்லுங்க பாய்.
இஸ்லாமிய மார்க்கம் ஓதி பார்க்க கூடாதுன்னு சொல்ல, இப்படி அல்லாஹ்க்கு இணை வச்சு ஓதி பார்க்க கூடாதுன்னு தான் சொல்லுது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு வழிமுறையை சொல்லித் தராங்க. நீங்க சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூராவையும் கடைசி 3 அத்தியாயங்கள் 112, 113, 114, குல்ஹு அல்லாஹு அஹது, குல்லோது ரப்பில் ஃபலக்கு, குல்லோது ரப்பின் நாஸ், இந்த 3 அத்தியாயங்களை ஓதி தன்னுடைய கைகளால் ஊதி தன் உடல் முழுவதும் தடவி கொண்டாங்க. இதுதான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச வழிமுறை. நம்மை படைத்த இறைவனை நாம வழிபட இறைத்தூதர் அழகான ஒரு வாழ்வியல் நெறியை அமைக்கும் போது நாம ஏன் தேவையில்லாம அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய வழியில போய் நின்று இப்படி செய்யணும்?
பாய் அல்லாஹ்க்கு இணை வைக்கிற மாதிரி இது மாதிரி எதுவும் செய்ய மாட்டோம் பாய். சார் அல்லாஹ் தான் எங்களை காப்பாற்றணும்.